வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்ஷவினரின் செல்வாக்குடன் இயங்கும் துணை அரசு ஈஸ்டர் தாக்குதலுக்கான நீதியை தடுப்பதாக கூறும் கர்தினால். சீனாவுக்கு அடுத்த பலம் வாய்ந்த நாடு sri Lanka. ஜேவிபியினரின் கருத்துக்கு ரணில் ஏளன பதிலடி. வவுனியாவில் துப்பாக்கியை காட்டி மிரட்டிய வனவள அதிகாரி பொதுமக்களின் காணிகளை எல்லையிட்டதாக கூறும் சத்தியலிங்கம். கிழக்கை முழுமையாக இந்தியாவிடம் வழங்கிய அனுர அரசு தமிழர்களுக்கான அரசியல் அதிகாரத்தை பறித்ததாகவும் சாணக்கியன் சாடல். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனு நிராகரிப்பு வழக்கு இருபது மனுக்களை தள்ளுபடி செய்த மேன்முறையீட்டு நீதிமன்றம். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியால் அச்சமடைந்துள்ள ஸ்டாலின். திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு எதிரான வாக்குகளை ஒருங்கிணைக்கவே கூட்டணி என எடப்பாடி விளக்கம். கத்தோலிக்கர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்திய பரிசுத்த பாப்பரசரின் மறைவு. கர்த்தருக்காக வாழ்நாளை அர்ப்பணித்தவர் என்கிறது வத்திக்கான்.
இனி விரிவான செய்திகள். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவுக்கு sri Lanka ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தனது இரங்கல்களை தெரிவித்துள்ளார். அமைதி, இரக்கம் மற்றும் மனிதநேயத்திற்கான பரிசுத்த பாப்பரசரின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு உலகில் ஒரு அழியாத அடையாளத்தை ஏற்படுத்தியுள்ளது என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அவரது கருணை, நீதி மற்றும் மதங்களுக்கிடையேயான நல்லிணக்கம் ஆகியவற்றின் மரபு எதிர்வரும் தலைமுறைகளுக்கு தொடர்ந்தும் ஊக்கமளிக்கட்டும் எனவும் தனது இரங்கல் செய்தியில் ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுத் தருவதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வழங்கிய வாக்குறுதியை கொழும்பு மறை மாவட்ட பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை அரசாங்கத்திற்கு மீண்டும் நினைவூட்டியுள்ளார். முன்னைய அரசியல் தலைமைத்துவத்தின் கூறுகள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னால் உள்ள உண்மையை மூடி மறைப்பதற்கு தொடர்ந்து முயற்சிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
இலங்கையை உலுக்கிய இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களின் உயிர்களை காவு கொண்ட ஒருங்கிணைந்த குண்டுவெடிப்புகளின் ஆறாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் கொச்சிக்கடை புனித அந்தோணியார் தேவாலயத்தில் இன்று காலை பிரதான நினைவு ஆராதனை இடம்பெற்றது. இந்த ஆராதனையில் கருத்து வெளியிட்ட பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை, அரசியல் ரீதியாக தோற்கடிக்கப்பட்ட சக்திகளால் செல்வாக்கு செலுத்தப்படும் பல்வேறு அரசு நிறுவனங்களால் கட்டுப்படுத்தப்படும் ஒரு துணை அரசு நாட்டிற்குள் இயங்கி வருவதாக குற்றம் சாட்டினார்.
இந்த அமைப்பு நீதிக்கான பாதையை தொடர்ந்து தடுக்கின்ற போதிலும் தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்கள் தாமதமின்றி நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்ற நம்பிக்கை தமக்குள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மனித உரிமை மீறல்கள், கட்டாயமாக காணாமற் போதல்கள், வெள்ளைவான் கடத்தல்கள், சித்திரவதை அறைகள், பாதாள உலக வன்முறை மற்றும் தனியார் ஆயுத குழுக்களின் எழுச்சி உள்ளிட்ட இலங்கையின் வரலாற்றில் இருண்ட அத்தியாயங்களுக்கு பொறுப்பானவர்களை கண்டறிந்து வழக்கு தொடர தேவையான அரசியலமைப்பு மற்றும் சட்ட சீர்திருத்தங்களை ஆரம்பிக்கும் என்ற நம்பிக்கையில் பொதுமக்கள் தற்போதைய அரசாங்கத்திற்கு மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையை வழங்கியதாக அவர் குறிப்பிட்டார். அதேவேளை அரசாங்கத்திடம் ஏழு கோரிக்கைகளையும் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை முன்வைத்துள்ளார்.
Sri Lanka ஜனாதிபதி உட்பட அரசாங்கத்தில் உள்ள அனைவரும் தம்மை தாக்கும் வகையில் கருத்துக்களை வெளியிடுவதாக பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவர் உதயகம்மன்வில குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட அவர், ஜேவிபியின் கீழ்மட்ட உறுப்பினர்கள் கூட தம்மை விமர்சிப்பதாக கூறியிருந்தார்.
இலங்கை மக்களை ஏமாற்றுவதற்கு திசை காட்டிய அரசாங்கம் மேற்கொண்டு மற்றுமொரு முயற்சியை தம்மால் முறியடிக்க முடிந்துள்ளதாக உதயகம்மன்வில குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் ஆறாவது ஆண்டு நிறைவான ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதிக்குள் அந்த தாக்குதல்களின் மூளையாக செயற்பட்டவரை அரசாங்கம் அம்பலப்படுத்த தவறினால் கத்தோலிக்க மக்களுடன் சேர்ந்து வீதிகளில் இறங்குவோம் என கர்தினால் அரசாங்கத்தை அச்சுறுத்தினார் என அவர் கூறியுள்ளார். இதனால் பீதியடைந்த ஜனாதிபதி ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதியான இன்றைய தினத்துக்குள் தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களை அம்பலப்படுத்துவதாக வாக்குறுதி அளித்தார் என உதய கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். இன்றைய தினத்திற்குள் ஜனாதிபதி ஏதாவது ஒன்றை வெளிப்படுத்துவார் என அனைவரும் காத்திருந்த போதிலும் அதனை அவரால் செய்ய முடியாது போயுள்ளதாக பிவிதுருகல உரிமையவின் தலைவர் சாடியுள்ளார். இதன் மூலம் மற்றொரு வாக்குறுதியையும் அரசாங்கம் மீறியுள்ளதாகவும் கூறியுள்ள அவர், பிள்ளையான் ஒப்புக்கொண்டதாக தெரிவித்து அவரே இந்த தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி என அறிவிக்க அரசாங்கம் திட்டமிட்டிருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே தான் பிள்ளையானுடன் பேசுவதற்கு எந்த ஒருவருக்கும் அரசாங்கம் அனுமதி வழங்கவில்லை என்பதுடன் சட்ட உதவியும் மறுக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். அரசியல் அமைப்பை மீறி பிள்ளையானின் கைதுக்கான காரணத்தையும் வெளியிட காவல்துறை தவறியுள்ளதாகவும் உதயகம்மன்வில குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவை ஆட்சிப்பீடம் ஏற்றவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டது என்பதை ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் ஆறாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் நாரஹேன்பிட்டியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இந்த கருத்தை வெளியிட்டிருந்தார்.
Sri Lanka வின் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தை ஒரு கடுமையான பாதுகாப்பு பிரச்சனையாக கோட்டாபய ராஜபக்ச சித்தரித்ததாக பாட்டலி சம்பிக்க ரணவக்க கூறியுள்ளார். சில அரசியல்வாதிகள் மற்றும் தொழிலதிபர்கள் மீது இந்த தாக்குதல்கள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டாலும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சிக்கு வந்த பின்னர் இது தொடர்பான விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிக்கப்பட்டதுடன் புலனாய்வாளர்களும் ஊக்கப்படுத்தப்படவில்லை எனவும் அவர் சாடியுள்ளார். Anura Kumara Dissanayake அதிகாரத்திற்கு வந்த பின்னர் இந்த விசாரணை மிகவும் பாரபட்சமின்றி நடத்தப்படும் என தாம் நம்பியதாகவும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். எனினும் தற்போதைய அரசாங்கத்தால் இந்த பிரச்சனையை முறையாக தீர்க்க முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன மற்றும் பலருக்கு எதிராக இன்னும் பல வழக்குகள் உள்ளதாகவும் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் இழப்பீடு செலுத்த வேண்டியிருந்தது எனவும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க குறிப்பிட்டுள்ளார். நான்கு குடிமக்களை கொன்றதற்காக நௌபர் உட்பட மூன்று பேருக்கு எதிராக அமெரிக்காவில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் அமெரிக்க புலனாய்வு பிரிவினர் ஏபிஐ தயாரித்துள்ள எழுபத்தி இரண்டு பக்க குற்றப்பத்திரிகை மிக முக்கியமான பல தகவல்களை வெளிப்படுத்தியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். தொலைபேசி தரவு மற்றும் மடிக்கணினி தகவல்கள் உள்ளிட்ட அறிவியல் பூர்வமாக சரிபார்க்கப்பட்ட உண்மைகளின் அடிப்படையில் இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டதாக பாட்டலி சம்பிக்க ரணவக்க மேலும் கூறியுள்ளார்.
வவுனியா பூவரசங்குளம் பகுதியில் மக்களின் சொந்த காணிகளை வனவள திணைக்கள எல்லையிட்ட அதிகாரி ஒருவர் காணி உரிமையாளரை துப்பாக்கியை காட்டி மிரட்டியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பானா சத்தியலிங்கம் தெரிவித்திருந்தார். வவுனியா மகாரம்பைக்குளம் பிரதான வீதியில் இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதேச தேர்தல் காரியாலயத்தை திறந்து வைத்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை கூறியிருந்தார்.
பயங்கரவாத சட்டத்துக்கு மாற்றீடாக ஒரு சட்டத்தை கொண்டு வரதுக்கு அரசாங்கம் முயற்சித்த போது தமிழ் கட்சிகள் எவ்வாறு அதுக்கு எதிராக செயற்பட்டார்களோ, எதிர்த்தார்களோ, மிகவும் மோசமாக எங்களுடன் சேர்ந்து எதிர்த்தது ஜேவிபி ஒரு கட்சி. ஆனால் அதே ஜேவிபி பயங்கரவாத சட்ட சட்டத்துக்கு மாற்றீட்டு சட்டத்தை கொண்டு வரதுக்கு எதிர்த்த அதே ஜேவிபி இன்றைக்கு அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கக்கூடிய சந்தர்ப்பம் அவர்களிடம் இருந்தும், அந்த அதிகாரம் இருந்தும் இந்த ஆறு மாதத்தில் அவர்கள் நீக்கவில்லை. அதை பாவிக்கிறார்கள். இப்ப இது சம்பந்தமாக நாங்கள் ஜனாதிபதியோடு பேசின போது அவர் சொன்னார், அந்த சட்டத்தை எடுத்தால் பெரிய ஒரு வெற்றிடம் ஒன்று வரும், அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு இன்னொரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று. ஆனால் அப்படி இல்லை, அப்படி தேவையில்லை. இப்ப இருக்கிற குற்றவியல் சட்டங்களின் ஊடாக இங்க நடக்கிற குற்றங்களை தடுக்க முடியும். அப்படி இருந்தும் கூட தாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் தொடர்ச்சியாக அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை வச்சிருக்கிறார்கள். ஏனென்றால் அடக்குமுறை அரசியலுக்கு அது மிகவும் முக்கியமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களோட காணிகள் விடுவிப்பு சம்பந்தமாக இப்போது ஒரு பெரிய ஏதோ ஒரு விஷயத்தை சாதனையை செய்த மாதிரி ரோட்டுகளை திறந்து விட்டுருக்காரு, ஒரு சில ரோட்டுகள். ஆனால் இன்றைக்கு எங்களுடைய மக்களின் காணிகள் வெவ்வேறு அரச திணைக்களங்களால போன கிழமை கூட வவுனியா மாவட்டத்தில் எங்களுடைய சொந்த காணிகளுக்கு ஊடாக வனவள திணைக்களம் கல்லு போடுதுன்னு சொல்லி எனக்கு அறிவிக்கப்பட்டு அந்த இடங்களுக்கு நான் போய் வனவள திணைக்களத்தையும் கூப்பிட்டு அவர்களுக்கு இந்த பத்திரங்களை, காணி பத்திரங்களை காட்டி இப்போது தடுத்து வச்சிருக்கிறோம். ஏன் அரசாங்கத்தால் இதை செய்ய முடியாது? கூரசுங்குளம் பிரதேசத்துல அந்த மக்கள் இது எங்களுடைய காணி அந்த பத்திரத்தோட போகும்போது வனவள திணைக்கள அதிகாரி துவக்கெடுத்து காட்டியிருக்கிறார். அதுக்கு பிறகு தான் நான் என்ன சொல்லி நான் அங்க போனேன். நான் வெளியே சொன்னேன், உந்த சொட்டை நீங்க விடையிலாது, நீங்கள் பிஸ்டலை தான் காட்டுறீங்க, இந்த ஊருக்கு ரொக்கட் அடிச்சவனும் இருக்கிறான், அதை நீங்கள் மறந்துடக்கூடாண்டா வெளியே சொன்னேன் நான்.
Sri Lanka ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையிலான அரசாங்கம் ஒட்டுமொத்த கிழக்கையும் இந்தியாவிடம் ஒப்படைத்துள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்ட ஆலையடிவம்பு பிரதேச சபையில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான அறிமுகம் மற்றும் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய போதே அவர் இதனை கூறியிருந்தார்.
இந்த அரசாங்கத்தினுடைய மோசமான செயல்பாடுகளுக்கு நாங்கள் ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காக இறைவனாக தந்த ஒரு சந்தர்ப்பமாகவே நான் இதை பார்க்கின்றேன். என்னென்று சொல்லி சொன்னால், ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ளே NPP அரசாங்கம் NPP அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு பிபி ஊதிவிட்டது. தமிழ் மக்களுக்கு இந்த NPP அரசாங்கம் பிபி ஊதிவிட்டது. எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன் நான் இதை சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால், மட்டக்களப்பு மாவட்டத்திலே மாத்திரம்தான் NPP அரசாங்கம் தொடர்ச்சியாக தோல்விகளை கண்டு வந்தது. ஜனாதிபதி தேர்தலிலே தோல்வி, பாராளுமன்ற தேர்தலிலே தோல்வி. ஆனால் ஏனைய மாவட்டங்களிலே NPP அரசாங்கம் வென்றது. NPP அரசாங்கத்துக்கு சிங்கள மக்கள் வாக்களிக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அது நாங்கள் ஆச்சரியப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. இரண்டாவது, கோட்டாபய ராஜபக்ச அவர்களை ஜனாதிபதியாக கொண்டு வந்து அழகு பார்த்த அதே சிங்கள மக்களிலே பெரும்பான்மையானவர்கள் தான் இன்று NPP அரசாங்கத்துக்கு பின்னுக்கு திரிகிறார்கள். அழகிய காலப்பகுதியிலே ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இந்த நாட்டிலே இனவாதம் கூடாது, இந்த நாட்டிலே நாங்கள் அனைவரும் ஒரு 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 மக்களாக வாழ வேண்டும், தமிழ் மக்களுக்கான பிரச்சனைக்கு தீர்வு வழங்க வேண்டும். ஏன் கொழும்பு காலிமுகத்திலே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் செய்கிற அளவுக்கு கூட முன்னர் இருந்தாலும் கூட அவர்களையும் அவர்களுடைய அனைவரையும் மாத்திரமல்ல இந்த NPP அரசாங்கத்துக்கு வாக்களித்தவர்கள். இந்த, இந்த குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள்ளே கிடைத்திருக்கிற விடயங்கள் என்ன என்றதை நாங்கள் ஒன்று ஒன்றாக பார்த்தால் ஒன்றுமே இல்லை என்றுதான் நாங்கள் சொல்லலாம். அபிவிருத்தியும் இல்லை, உரிமையும் இல்லை. அபிவிருத்திக்காக ஒட்டுமொத்த கிழக்கு மாகாணமே இந்தியாவினுடைய கையிலே ஒப்படைத்திருக்கிறார்கள். பரவாயில்லை, இந்தியா எங்களை பார்த்துக் கொள்ளும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. இந்திய முதலீடுகள் வரலாம், இந்தியாவினுடைய நிதி அனுசரணை வரலாம், இந்தியாவினுடைய கிராண்ட், அதாவது இந்தியா வழங்கும் ஒரு இந்தியாவினுடைய திட்டங்கள் இங்கே அமல்படுத்துவதாகத்தான் ஜனாதிபதியுடைய வரவு செலவு திட்டத்தின் உரையிலே இருக்கின்றது. அதனை விட்டு அரசாங்கம் ஏனைய மாவட்டங்களுக்கு வழங்குவது போல எங்களுடைய கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற மாவட்டங்களுக்கு எதுவுமே வழங்கவில்லை.
அரசியல் காரணங்களுக்காக சிறையில் உள்ள தனது தாயாரான தயாபராஜ் உதயகலாவை அவரது உடல்நலம் கருதியும் சிறுவர்களான தமது நலன் கருதியும் விடுவிப்பதற்கான வாய்ப்பை ஜனாதிபதி ஏற்படுத்தி தர வேண்டும் என பெண்ணின் மகளான டிலானி தயாபராஜ் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று தனது பேத்தியரான அருணோதயநாதன் ரஜினியுடன் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார்.
மட்டக்களப்பில் அனைத்து மக்கள் கட்சி என்ற கட்சியை தமது தாயார் ஆரம்பித்ததாக கூறியுள்ள டிலானி தயாபரராஜ் அந்த கட்சியை மூன்று ஆண்டுகள் வரை அவர் கொண்டு சென்றதாகவும் கூறியுள்ளார். இந்த காலப்பகுதியில் பிள்ளையானுடன் தனது தாயார் பிரச்சினைப்பட்டதாகவும் இதனால் அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அச்சுறுத்தல் குறித்து அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தமது தாயார் முறையிட்டதாகவும் டிலானி தயாபரராஜ் கூறியுள்ளார். இதனையடுத்து தனது தாயாருக்கும் வீட்டுக்கும் காவல்துறை பாதுகாப்பை Ranil Wickremesinghe வழங்கியிருந்தார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் பேஸ்புக் ஊடாக பிள்ளையான் தரப்பு தொடர்ந்து அச்சுறுத்தலை விடுத்து வந்ததுடன் தவறான கருத்துக்களை பரப்பியதாகவும் தயாபராஜ் உதயகலாவின் மகள் குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் தமது தாயார் கைது செய்யப்பட்டதாகவும் சிறைச்சாலையில் துன்புறுத்தப்பட்டதாகவும் டிலானி தயாபரராஜ் கூறியுள்ளார். மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலையாக மாட்டார் என்பதை காரணம் காட்டி நீதிமன்றமும் பிணை வழங்க மறுத்துவிட்டதால் கடந்த ஓராண்டுக்கு மேல் தமது தாயார் சிறையில் வாடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இறுதியாக சிறையில் பார்வையிடச் சென்ற போது தாயாரின் உடல்நிலை மிக மோசமடைந்திருந்ததாகவும் வெளியில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கவும் காவல்துறை அனுமதி மறுத்ததாகவும் டிலானி தயாபரராஜ் மேலும் கூறியுள்ளார்.
Sri lanka வின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கென சில உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட இருபது மனுக்களை மேல்முறையீட்டு நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இந்த மனுக்களை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளாமலேயே நீதிமன்றம் அவற்றை தள்ளுபடி செய்துள்ளது. பல அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்கள் தமது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை எதிர்த்து இந்த மனுக்களை தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் செயற்பாட்டாளர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுமாயின் அவை தொடர்பாக நீதி கட்டமைப்புகள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர அரசியல்வாதிகள் அல்ல என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
அரசியல் நலன்களுக்காக தேர்தல் மேடைகளிலும் ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களிலும் அரசியல் செயற்பாட்டாளர்களின் கைதுகள் தொடர்பாக பேசப்படுவதை சுட்டிக்காட்டிய டக்ளஸ் தேவானந்தா, யாருக்கு எதிராக வேணும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுமாயின் அவை தொடர்பாக நீதிமன்றங்களும் நீதி கட்டமைப்புகளும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர அரசியல்வாதிகள் அல்ல எனவும் தெரிவித்துள்ளார். கொழும்பில் அமைந்துள்ள தேர்தல் ஆணைக்குழு தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற கட்சித் தலைவர்களுக்கு இடையிலான சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துக்களை வெளியிட்ட போது அவர் இதனை கூறியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நாடெங்கிலும் ஒரே நாளில் நடத்தப்படாமல் சிலவற்றுக்கான தேர்தல் திகதி ஒத்திவைக்கப்படுமா என முதலில் நடைபெறுகின்ற பிரதேசங்களின் தேர்தல் முடிவுகள் பின்னர் நடத்தப்படும் தேர்தல் முடிவுகளில் தாக்கங்களை செலுத்தும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே குறித்த விடயங்கள் தொடர்பாக தேர்தல்கள் ஆணைக்குழு கவனத்தில் எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
வடக்கில் காலூன்ற நினைக்கும் தேசிய மக்கள் சக்தியின் சிங்கள மேலாதிக்கத்திற்கு மக்கள் மறுபடியும் இடம் கொடுக்கக்கூடாது என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி.வி.கே.சிவஞானம் வலியுறுத்தியுள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் தெரிவித்திருந்தார்.
அது பச்சை புள்ளை தற்செயலாக NPP க்கு ஒரு வாக்களித்த உண்மை. அது காரணம் என்னென்றால், இந்த டயஸ்போரா என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கும் சில பேருக்கு கா இங்கே இருந்து அரசாங்க ஆதி அரசாங்க ஆதரவு சக்திகள் அங்கே போய் தேசியம் தாங்கள் தான் தேசியவாதிகள் என்ற ஒரு ஊடாக உங்களுக்கு தெரியும் எத்தனை சுயேட்சை குழுக்கள் தோற்போம் என்று தெரிஞ்சு கொண்டு ஒரு நூறு ஓட்டு போட்டால் எடுக்க மாட்டோம்னு சொல்லிக்கொண்டு எடுத்து நூறு நூறு ஓட்டாக பிரித்து பிரித்து எங்களுடைய எங்களுடைய வாக்குகளை பிரித்து அதில் தான் நாங்கள் தோத்ததை தவிர அவர்களுக்கு போன வாக்குகள் போன முறை டக்ளஸ் தேவானந்தா மற்றும் அங்கஜன் ராமநாதன் அவர்களோடு கிடந்த வாக்குகள் தான் மாறி இந்த தேசிய திசை காட்டிக்கு வாக்களித்தார்கள். இந்த முறை அது நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த முறை மக்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கு. இது இவைகள் தெற்கத்திய ஆதிக்கத்தை இங்கே நிலைநாட்டுகிறார்கள். சிங்கள ஏபா சிங்கள இம்பீரியலிசம், சிங்கள மேலாதிக்கம் இங்கே உருவாக்குகிறார்கள், ஊன்றுகிறார்கள் என்பதை எங்களோட மக்கள் இனியாவது புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்வார்கள் என்று தான் நினைக்கிறேன். ஆகையினாலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இதற்கான ஒரு பதிலை மக்கள் வழங்குவார்கள். அப்படி வழங்குவார்கள் என்று தான் நான் எதிர்பார்க்கின்றேன்.
சர்வதேச அளவில் சீனாவுக்கு பின்னர் இன்று Sri lanka வே உலகில் மிகவும் சக்தி வாய்ந்த அரசாங்கம் என முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe ஏளன கருத்தை வெளியிட்டுள்ளார். Sri lanka அரசாங்கம் அனுப்பிய கடிதத்தின் அடிப்படையில் அமெரிக்க ஜனாதிபதி விதித்த வரி தொன்னூறு நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அவர்களே கூறுவதாக முன்னாள் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகோத்தாவில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய Ranil Wickremesinghe தாம் எழுதிய கடிதத்தின் அடிப்படையிலேயே தொன்னூறு நாட்கள் வரிகளை விதிக்காமல் இருக்க ட்ரம்ப் தீர்மானித்தார் என கூறும் அரசாங்கம் வேறு எங்கும் உள்ளதா என கேள்வி எழுப்பியுள்ளார். எந்த ஒருவரும் அவ்வாறு செய்ததில்லை என கூறியுள்ள முன்னாள் ஜனாதிபதி இதுபோன்ற கதைகளை கேட்பதில் அர்த்தமில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ட்ரம்பின் பிரச்சினைக்கு முன்னரே ஆசிய வளர்ச்சி வங்கியின் அறிக்கைகளின் பிரகாரம் இந்த ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தி மூன்று தசம் ஒன்பது வீதம் குறையும் என தெரிவிக்கப்பட்டிருந்ததாக அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மேலும் மூன்று தசம் நான்கு வீதம் வரை குறைவடையும் எனவும் கடனை அடைக்க அவர்களால் முடியாது போகும் எனவும் Ranil Wickremesinghe தெரிவித்துள்ளார். Sri lanka வின் நிதியமைச்சரும் ஜனாதிபதியும் இதை விளக்க வேண்டும் எனவும் Ranil Wickremesinghe மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சட்டவிரோத கடற்தொழிலை கட்டுப்படுத்தி நீரியல் வளங்களை பாதுகாப்பவர்களை அச்சுறுத்தும் சமூக விரோதிகளை கட்டுப்படுத்த கோரி போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கடற்தொழிலாளர்களினால் முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் முன்பாக இந்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளதாகவும் அதனை கட்டுப்படுத்துமாறு கோரி கடற்தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக கோரி வந்த நிலையில் அண்மை காலமாக கடலிலும் நந்திக்கடல் களப்பு உள்ளிட்ட பகுதிகளிலும் சட்டவிரோத தொழில்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் மிகவும் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துகின்ற நடவடிக்கையில் ஈடுபட்ட கடற்தொழிலாளர் ஒருவரின் உந்துருளி ஒன்று அண்மையில் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சட்டவிரோத மீன்பிடி தொழிலை கட்டுப்படுத்துவதற்காக பாடுபடுகின்றவர்களுக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல்களை கட்டுப்படுத்துமாறு கோரியே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Sri lanka வின் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட வட வழக்கில் பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயவுக்கான விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. ஒரு மில்லியன் ரூபாய் மோசடி தொடர்பாக வழக்கில் சாமர சம்பத் தசாநாயக்கவை எதிர்வரும் மே மாதம் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பதுளை நீதவான் நீதிமன்ற நீதவான் நுஜித் டி சில்வா உத்தரவிட்டுள்ளார். ஊழல் தொடர்பான மூன்று தனித்தனி வழக்குகள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கைது செய்யப்பட்ட போதிலும் இரண்டு வழக்குகளில் அவருக்கு ஏற்கனவே பிணை வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹெரோயின் போதைப் பொருளுக்கு அடிமையான இளைஞர் ஒருவரை கந்தக்காடு போதைப் பொருள் புனர்வாழ்வு மையத்துக்கு அனுப்புமாறு மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
மானிப்பாய் ஆனந்தா வீதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான இளைஞர் ஒருவர் பதினைந்து மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையின் பிரகாரம் குறித்த இளைஞர் ஹெரோயின் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என தெரிய வந்தது. இதனை அடுத்து சந்தேக நபரையும் சான்று பொருளையும் காவல்துறையினர் மன்றில் முற்படுத்திய போது கந்தக்காடு போதைப்பொருள் புனர்வாழ்வு மையத்திற்கு அனுப்புமாறு நீதவான் உத்தரவிட்டார்.
பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்த போது திமுகவுக்கு இனித்ததாக தெரிவித்த தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தற்போது அவர்களுக்கு அது கசக்கிறதா என கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து மு க ஸ்டாலின் பதறுவதும் பயப்படுத்துவதும் ஏன் கேள்வி எழுப்பியுள்ள அவர் தாம் யாருடன் வேணுமானாலும் கூட்டணி வைப்போம் என்றும் கூறியிருந்தார்.
திமுக ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் சிதறக்கூடாது என்ற அடிப்படையில் பாஜகவுடன் கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளதாக எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டியுள்ளார். மத்தியில் காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி இருந்தபோதே நீட் தேர்வு கொண்டுவரப்பட்டதாக கூறியுள்ள அவர் அதனை தடுத்து நிறுத்த அதிமுக முயற்சித்தது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்தால் நீட் மீளெடுக்கப்பட்டிருக்கும் என முதலமைச்சர் கூறுவதாக சுட்டிக்காட்டிய எடப்பாடி பழனிசாமி மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியின் போது ஏன் நீட் தேர்வை தடுக்கவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளார்.
திருச்சி உறையூரில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்து நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர் என சுட்டிக்காட்டிய அவர், எனினும் கழிவுநீர் கலப்பினால் உயிரிழப்பு ஏற்படவில்லை என அமைச்சர் கூறுவதாகவும் சாடியுள்ளார். குடிநீரில் கழிவுநீர் வருவதாக மாநகராட்சி அதிகாரிகளிடம் முறைப்பாடு செய்திருந்தும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அவர் கூறியுள்ளார். முறைப்பாடு செய்யப்பட்டவுடன் குடிநீரில் கழிவுநீர் கலப்பு விவகாரத்தில் நடவடிக்கை எடுத்திருந்தால் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது எனவும் எடப்பாடி பழனிசாமி மேலும் கூறியுள்ளார்.
பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் தனது எண்பத்தி எட்டாவது வயதில் இயற்கை எய்தியுள்ளார். இந்த நிலையில் பாப்பரசரின் இறுதி நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் பல்வேறு தரப்பினரும் இரங்கல்களை தெரிவித்து வருகின்றனர்.
மூச்சுக்குழாய் அழற்சி காரணமாக கடந்த பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி முதல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிரான்சிஸ் மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியே தனது இல்லத்திற்கு திரும்பியிருந்தார். பாப்பரசர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த காலப்பகுதியில் ஆயிரக்கணக்கானவர்கள் புனித பீட்டர் சதுக்கத்தில் கூடி அவர் உடல்நலம் தேற பிரார்த்தனை செய்திருந்தனர். மிகவும் தீவிரமான உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட பாப்பரசர் பின்னர் உடல்நலம் தேறி இருந்ததுடன் ஞாயிற்றுக்கிழமை உயிர்த்த ஞாயிறு ஆராதனையிலும் பங்கேற்றிருந்தார். முதல் நாள் அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸையும் சந்தித்திருந்த நிலையில் இன்று அவர் இயற்கை எய்தியுள்ளதாக வத்திக்கான் அறிவித்துள்ளது. ரோமின் ஆயராகவும் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராகவும் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் பிரான்சிஸ் செயற்பட்டு வந்தார். இந்த நிலையில் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் இயற்கை எய்தியுள்ளதை ஆழ்ந்த துக்கத்துடன் தெரிவித்துக் கொள்வதாக வத்திக்கான் அறிவித்துள்ளது. தனது முழுமையான வாழ்நாளையும் கர்த்தருக்கும் அவருடைய திருச்சபைக்கும் சேவை செய்வதற்காக பிரான்சிஸ் அர்ப்பணித்திருந்தார் என கர்தினால் கெவின் ஃபெரல் தெரிவித்துள்ளார். கர்த்தராகிய இயேசுவின் உண்மையான சீடராக முன்மாதிரியாக அவர் செயற்பட்டார் எனவும் புதிய பாப்பரசரை தெரிவு செய்வதற்கான செயல்முறை பொதுவாக ஒரு பாப்பரசர் மரணித்து பதினைந்து முதல் இருபது நாட்களின் பின்னர் ஆரம்பிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்ஷவினரின் செல்வாக்குடன் இயங்கும் துணை அரசு ஈஸ்டர் தாக்குதலுக்கான நீதியை தடுப்பதாக கூறும் கர்தினால். சீனாவுக்கு அடுத்த பலம் வாய்ந்த நாடு sri lanka. ஜேவிபியினரின் கருத்துக்கு ரணில் ஏளன பதிலடி. வவுனியாவில் துப்பாக்கியை காட்டி மிரட்டிய வனவள அதிகாரி பொதுமக்களின் காணிகளை எல்லையிட்டதாக கூறும் சத்தியலிங்கம். கிழக்கை முழுமையாக இந்தியாவிடம் வழங்கிய அனுர அரசு தமிழர்களுக்கான அரசியல் அதிகாரத்தை பறித்ததாகவும் சாணக்கியன் சாடல். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனு நிராகரிப்பு வழக்கு இருபது மனுக்களை தள்ளுபடி செய்த மேன்முறையீட்டு நீதிமன்றம். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியால் அச்சமடைந்துள்ள ஸ்டாலின் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு எதிரான வாக்குகளை ஒருங்கிணைக்கவே கூட்டணி என எடப்பாடி விளக்கம்.
கத்தோலிக்கர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்திய பரிசுத்த பாப்பரசரின் மறைவு. கர்த்தருக்காக வாழ்நாளை அர்ப்பணித்தவர் என்கிறது வத்திக்கான்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.